Ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பல்லாண்டு. புரந்தான் மாலயன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னம் புகலரிதாய் இரந்து இரந்து அழைப்ப என் உயிர் ஆண்ட கோவினுக்கு என் செய்ய வல்லம் என்று. கரந்தும் கரவாத கற்பகன் ஆகி கரையில் கருணைக் கடல் பரந்தும் நிரந்தும் வரம்பில்லா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே. சேவிக்க வந்த அயன் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையென கூவிக் கவர்ந்து நெருங்கிக் குழாங் குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத் தனத்தினை அப்பனை ஒப்ப மாறர் பாவிக்கும் பாவகத்து அப்புறத் தானனுக்கே பல்லாண்டு கூறுதுமே.